எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோமா. இன்றைக்கி கார்த்திகை தீபம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாமா. இந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்குமா நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்களாம்மா, அந்த விளக்கு நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி ஏற்றுனீங்கன்னா அந்த சிவபெருமானு, முருகப்பெருமானு, அக்னி தேவன் எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீர்த்து வச்சு உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுப்பாங்கம்மா. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். மந்திரம்னு சொன்னோடனே பயப்படாதீங்க, ரொம்ப எளிமையாக நீங்களே வாயை திறந்து நல்லா எளிமையாக சொல்லலாம். அதற்கு முன்னாடி ஆல்ரெடி கார்த்திகை தீபம் வந்து பிறந்துருச்சு இல்லைங்களா. வீட்டில் எந்த ஒரு அசைவம் சமைக்க மாட்டீங்க, வீடு சுத்தபத்தமாக பண்ணுவீங்க, விளக்கெல்லாம் தொடச்சி காய வச்சு, இந்த மழைக்காலம்லாம் வருது, அதனால் எல்லா இடத்துலையும் விளக்கேற்ற முடியாதுமா. அதனால் வீட்டுக்குள்ளேயே கிச்சன் அந்த பக்கத்தில் நெருப்பு படாமல் ஒரு விளக்கு, வீட்டில் எங்கெங்கெல்லாம் வாசப்படி இருக்கோ, அதாவது பெட்ரூமுக்கு ஒரு வாசல் கதவு இருக்கும், கிச்சனுக்கு ஒரு வாசல், அது மாதிரி எங்கெங்கெல்லாம் வாசல் கதவு இருக்கோ அங்கங்கெல்லாம் ரெண்டு விளக்கு, வலது புறம் இடது புறம் ரெண்டு ரெண்டு விளக்கு வைக்கணும். காற்றடிச்சு மழை பெஞ்சா கூட கண்டிப்பாம்மா நீங்கள் வந்து வாசப்படி, நம்முடைய குங்குமஞ்சா வச்சு வீடு தாண்டி ஒரு வாசப்படி இருக்கும், நிலை வாசல் சொல்லுவோம் இல்லைங்களா, அங்கே கண்டிப்பாக வைக்கணும். அது அணைஞ்சா கூட பரவாயில்ல, ஒரு டப்பா கப்பா கவர் பண்ணி ஒரு அரை ஹவர் எரிஞ்சால் கூட போதுமா, எரிய வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் வந்து 5 விளக்கு நெய் ஊற்றி தாம்மா நீங்கள் வந்து ஏற்றணும், சரிங்களா. நெய் ஊற்றி ஏற்றணும். மருதாணி இலை மேலே, அரச இலை மேலே அந்த மாதிரி வச்சு ஏதாச்சும் பரிகாரம் மாதிரி வச்சு வேண்டுதல் வச்சு எதனா ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னு அரச இலை மேலே, மருதாணி இலை மேலாம் வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா அது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குமா. நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த விஷயத்தை வந்து சிவபெருமானும் முருகப்பெருமானும் பிரம்மா தேவன் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, சரிங்களா. சரி, நீங்கள் விளக்கேற்றும் போது நான் சொல்கிற எளிமையான மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ சோம நாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சோம நாதீஸ்வராய நமக. ஒருவேளை இந்த மந்திரம் உங்களால் சொல்ல முடியலன்னு வச்சுக்கோங்கம்மா. ஓம் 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 நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, இல்லைன்னா ஓம் மவசிவ, ஓம் மவசிவ, ஓம் மவசிவ. சிவபெருமான மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பஞ்சு மாதிரி அப்பம் சுட்டு பூஜை அறையில் வந்து சாமிக்கு வந்து நீங்கள் படைக்கணும். எதை செய்யணும்னா கூட பரவாயில்ல, அப்பம் கண்டிப்பாக சொல்லணும். பச்சரிசியும் இந்த பாசி பருப்பும் இது கலந்து நீங்கள் வீட்டில் இனிப்பு செஞ்சு எல்லாருக்கும் நீங்கள் அதை கொடுக்கும் பொழுது வீட்டில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதிகரிக்கும், வீட்டில் இருக்க அனைத்து கஷ்டங்களும் தீரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து சண்டை போட்டுக்காதீங்க, கத்திக்காதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணிக்காதீங்க. நிம்மதியாக சந்தோஷமாக விளக்கேற்றுங்க. எரிச்சலாக பதட்டமாலாம் விளக்கேற்றாதீங்க, விளக்கேற்றுற ஒரு பலனே கிடைக்காம போயிடும். அதே மாதிரி வீட்டில் வந்து பூஜை அறையில் அப்பம் செஞ்சுட்டோ பேரிச்சம்பழமோ ஏதோ ஒன்று நைவேத்தியமாக படைச்சிட்டு அத்தி பழத்தையோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிக்கணும், சரிங்களா. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின பிறகு தான் நீங்கள் தீபம் ஏற்றி முறையாக வழிபட ஆரம்பிக்கணும், சரிங்களாம்மா. இதெல்லாம் ஒரு எளிமையான விஷயங்கள் தான். தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லாமா. வீட்டில் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கம் ஏற்றணும், இறந்தவர்கள் படத்தை விளக்கு இருக்கணும், அதை ஏற்றணும், குலதெய்வ விளக்கு வச்சுருக்கணும், அதுங்களும் ஏற்றணும். அப்புறம் வந்து என்னென்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சிட்டு கந்த சஷ்டி கவசமோ முருகப்பெருமானோட மந்திரத்தையோ ஏதோ ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்சி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அது நிச்சயமாக கிடைக்கும். அது கிச்சன் நிச்சயமாக நடக்குமா. நீங்கள் ஒரு ட்ரெயின் முயற்சி பண்ணி பாருங்கம்மா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.